Welcome to our channel Salem Chuti Sisters. If you haven't subscribed to our channel, subscribe and hit the bell icon and click all option so that if we upload the videos, you will get the notifications.
வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு நாம கணக்கு பாடத்துல கத்துக்க போற பாடம் அமைப்புகள். வாங்க அமைப்புகளை பத்தி விரிவா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதா நாம பார்க்க போறது அமைப்புகளில் வடிவங்கள். நம்மை சுற்றி எல்லா இடங்களிலும் வடிவங்களின் அமைப்புகள் உள்ளன. அமைப்புகள் என்பது ஒரு மேற்பரப்பில் வண்ணங்கள், வடிவங்கள், வடிவமைப்புகள், கோடுகள் போன்றவற்றை அடிக்கடி ஒரு ஒழுங்கான முறையில் அடுக்கி வைப்பதாகும். இந்த வடிவங்களின் அமைப்புகளை பாருங்க. இதுல சில குறிப்பிட்ட வடிவங்களை திரும்ப திரும்ப சீரான முறையில அடுக்கி வச்சிருக்கிறதுனால அழகான வடிவங்கள் நமக்கு கிடைக்குது. இது போன்ற வடிவங்களின் அமைப்புகளை நீங்களும் சுலபமா உருவாக்கலாம். அடுத்து நாம பார்க்க போறது பயிற்சி 3.1. கொடுக்கப்பட்ட அமைப்புகளை உற்று நோக்கி கோடிட்ட இடங்களை நிரப்புக. இதுல முதலாவதா இருக்கக்கூடிய அமைப்பை பாருங்க. இந்த சாய் சதுரத்துல முனைகள்ல வண்ணம் தீட்டப்பட்டிருக்கு. முதலாவதா மேல் நோக்கி முனை இருக்கு. அடுத்து கால் சுழற்சியில வலப்பக்கம், அடுத்து கீழ் நோக்கி, அடுத்து இடப்பக்கம் முனை இருக்கு. கடைசியா வண்ணம் தீட்டப்பட்ட முனை மேல் நோக்கி திரும்பவும் வந்துடுச்சு. அடுத்து இரண்டாவது அமைப்பை பாருங்க. இந்த நட்சத்திரத்துல ஒரு முனை மட்டும் புள்ளி இடப்பட்டிருக்கு. மற்ற பகுதி எல்லாமே நிழலிடப்பட்டதா இருக்கு. இந்த புள்ளி இடப்பட்ட முனை மட்டும் பாருங்க. முதல்ல மேல் நோக்கி, அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்தோட ஒவ்வொரு முனையா சுழன்று வந்திருக்கு. அடுத்த அமைப்பை பாருங்க. இந்த பூவினுடைய ஒரு இதழ் மட்டும் மேல் பகுதி மட்டும் நிழலிடப்பட்டிருக்கு. அடுத்து கால் சுழற்சியா வலப்பக்கம் நிழலிடப்பட்டிருக்கு. அடுத்து எந்த பகுதிக்கு நிழலிடணும் நீங்க சொல்லுங்க குழந்தைகளே. ஆமா, சரியா சொல்லிட்டீங்க. கீழ் நோக்கிய இதழ் பகுதிக்கு தான் நாம நிழலிடணும். நிழலிடுங்க.
அடுத்து இடப்பக்க இதழுக்கு நிழலிட்டிருக்காங்க. கடைசியா இருக்க பூவுக்கு எந்த இதழுக்கு நாம நிழலிடணும்? ஆமா, சரியா சொல்லிட்டீங்க. மேல் நோக்கி இருக்கக்கூடிய இதழுக்கு தான் நாம நிழலிடணும். வரைஞ்சிட்டீங்களா? அடுத்து கடைசி அமைப்பை பாருங்க. இந்த அமைப்புல பாருங்க, 3 வடிவங்கள் வந்திருக்கு. இதுல இந்த நிழலிடப்பட்ட அமைப்பை உற்று பாருங்க. ஆமா, அடுத்தடுத்து மாறி மாறி வந்திருக்கா. கடைசியா எந்த பகுதிக்கு நிழலிட்டிருக்காங்களோ அதை அடுத்து இருக்கக்கூடிய கட்டத்துக்கு நாம நிழலிடணும். சரியா குழந்தைகளே, வரைஞ்சிட்டிங்களா? அடுத்து இந்த அமைப்பை உற்று பாருங்க. இந்த கருப்பு நிற வட்டம் எப்படி மாறுகிறதுங்கிறத பொறுத்து தான் இந்த அமைப்பை நம்ம நிறைவு செய்ய போறோம். முதலாவதா மேல் நோக்கி இருக்கக்கூடிய இந்த கருப்பு நிற வட்டம் கடிகார சுழற்சிக்கு எதிர் திசையில் சுழன்று இடப்பக்கம் வந்திருக்கு. அடுத்து கீழ் நோக்கி, அடுத்து வலப்பக்கம் வரும். சரியா குழந்தைகளே, வரைஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த அமைப்பை பாருங்க. இதுல நிழலிடப்பட்ட வடிவம் மாறி மாறி வந்து இந்த அமைப்பை உருவாக்கி இருக்கு. கடைசியா பாருங்க, நிழலிடப்பட்ட வடிவம் நடுவுல இருக்கு. அப்ப கோட்டில் என்ன வரும்? நிழலிடப்படாத வடிவம் வரும். அடுத்து நிழலிடப்பட்ட வடிவம் இருக்கு. அப்ப கடைசியா நடுவுல நிழலிடப்படாத வடிவம் தான் வரும். நிரப்பிட்டீங்களா? அடுத்த அமைப்பை பாருங்க. இந்த பூவை பாருங்க. முதல்ல மேல் நோக்கி இருக்கு, அடுத்து கால் சுழற்சியில இடப்பக்கம் இருக்கு, அடுத்து எங்க இருக்கும் குழந்தைகளே? ஆமா, கீழ் நோக்கி இருக்கும். அடுத்து இடப்பக்கம். சரியா சொல்லிட்டீங்க. அடுத்த அமைப்பை பாருங்க. வலப்பக்கம் இருக்கக்கூடிய இந்த அம்புக்குறி அடுத்து கீழ் நோக்கி இருக்கு. அப்ப அடுத்து எங்க இருக்கும் குழந்தைகளே? ஆமா, இடப்பக்கம். அடுத்து மேல் நோக்கி இருக்கு. அப்ப கடைசியா இந்த அம்புக்குறிகளை நாம எங்க வரையணும்? ஆமா, வலப்பக்கம் நோக்கி வரையணும். வரைஞ்சிட்டீங்களா? அடுத்து நாம பார்க்க போறது செயல்பாடு. ஆரம்ப நிலையில் காண்பிக்கப்படும் வண்ணங்களை தொடர்க. முதலாவதா பாருங்க, இந்த தோரணத்துல 2 வண்ணங்கள் இருக்கு. அதாவது ஆரஞ்சு, பச்சை. இந்த 2 வண்ணங்களை தொடர்ந்து நிரப்பி இந்த தோரணத்தை நாம நிறைவு செய்யணும். சரியா குழந்தைகளே, நிரப்பிட்டீங்களா? அடுத்து பாருங்க, இந்த அமைப்புல 3 வண்ணங்கள் இருக்கு. அதாவது இளம் சிவப்பு, ஊதா, மஞ்சள். இந்த 3 வண்ணங்களை தொடர்ந்து நிரப்பி இந்த அமைப்பை நிறைவு செய்யலாமா? அடுத்து இந்த அமைப்புல இருக்கக்கூடிய முக்கோணங்களை 4 வண்ணங்களை பயன்படுத்தி நிரப்பியிருக்காங்க. முதலாவதா பாருங்க, இளம் சிவப்பு, பச்சை, ஊதா, மஞ்சள். இந்த 4 வண்ணங்களை தொடர்ந்து நிரப்பி இந்த அமைப்பை நிறைவு செய்யுங்க.
கடைசியாக இருக்கக்கூடிய இந்த அமைப்பை பாருங்க. இந்த வட்டங்களை இரண்டு வண்ணங்களை பயன்படுத்தி நிரப்பி இருக்காங்க. அதாவது ஒரு இளம் சிவப்பை தொடர்ந்து இரண்டு நீல வண்ணங்கள், கடைசியாக ஒரு இளம் சிவப்பு, அடுத்து நீலம்.
Thanks for watching. Like, share, comment and don't forget to subscribe our channel. Like this video, there are more videos for first standard to 6th standard. If you are needed, you watch those videos from our channel.